Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தக்காளி தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இதோட வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, அப்புறம் வந்து நீங்கள் ஒயிட் ரைஸில் கூட கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு பேனில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ கடுகும் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இது கூடவே 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இது கூடவே நான் 10 தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா சாஃப்டாகி வரணுங்க தக்காளிலாம். அது வரைக்கும் இருக்கட்டும். நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கூட நல்லா வதங்கணுங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். இன்னும் நல்லா வதங்கின பிறகு நம்ம கொஞ்சம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே தனியாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம் வேணும்னா. ஏன்னா வதங்கி வர்றப்ப உப்பு அதிகமாகிடக்கூடாது, அதுக்காக தான் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இதை ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நான் கலந்து விட்டுட்டு நான் உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தேன், எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இது கூட வந்து இட்லியோட வச்சு சாப்பிட்லாம், தோசை, சப்பாத்தி, அப்புறம் ஒயிட் ரைஸோட போட்டு கூட நீங்கள் கலந்து சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.